அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மகள் இப்போ பாடசாலையெல்லாம் வந்திருக்கின்றா. பாடசாலையில் நடந்த ஒரு பிரச்சனை சம்பந்தமாக தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். இவ ஒரு பாடசாலையில் படிக்கிறா. இந்த பாடசாலையில் நடந்த ஒரு தவறு சம்பந்தமாக நாங்கள் தான் கருத்தில் வெளியிடப்பட போகிறோம்.
தரம் 6.
அற்ற தவறுன்று நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். இப்போ இவ படிக்கிற பாடசாலையில் மாகாண மட்டம் ஒன்றுக்கு இவ தெரிவு செய்யப்பட்டிருக்கிறா. அந்த மாகாண மட்டத்தில் நடந்த அந்த தெரிவுக்கான பயிற்சிகளை வழங்குறதுக்கு கடந்த புதன்கிழமை, அதாவது 25ஆம் தேதி, கடந்த 25ஆம் தேதி புதன்கிழமை வலய மட்டத்துக்கு கூப்பிட்டு அங்கே இவருக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. அப்போ அன்று வலய மட்டத்தில் காலமே 8 மணியிலிருந்து 12:30 மட்டும் அந்த ப்ரோக்ராம் நடந்தது. அப்போ அதுக்கு பிறகு அன்று பாடசாலை போகவில்லை. இவ கடந்த ஒரு கிழமை, கடந்த 2 கிழமைக்கு மேலாக, கடந்த ஒரு கிழமைக்கு மேலாக சிங்கள பேச்சு போட்டி ஒன்று தயார்படுத்துறதுக்கு ஆசிரியர் பாடசாலையில் ஆசிரியர் ஒருவர் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த இவ தான் இரவு பகலாக அதை கஷ்டப்பட்டு அந்த சிங்கள பேச்சை பாடமாக்கி கொண்டிருக்கிறார். அப்போ இவ போன புதன்கிழமை பாடசாலைக்கு போகவில்லை. அப்போ அண்டு வலய மட்டத்தில் நடந்த அந்த கோச், அதான் அந்த பயிற்சி அளிக்கிற அந்த மாகாண மட்ட போட்டிக்கான பயிற்சி அளிக்கின்ற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டபடியால் அன்று புதன்கிழமை பாடசாலைக்கு போகவில்லை. அன்று இரவு வந்து அந்த சிங்கள ஆசிரியரோட தொடர்பெடுத்து கேட்டவா, நான் இன்றைக்கு வரையில்லை டீச்சர், என்ன மாதிரி என்று சொல்லி. அப்போ அந்த டீச்சர் சொன்னவ, என்ன சொன்னவ?
ஒன்றுமில்லை, அந்த ஸ்பீச்சை பாடமாக்கி சொன்னவ.
பாடமாக்க சொல்லி சொன்னவ, நான் அடுத்த நாள் வர சொன்னவ. என்ன இண்டெக்ஸ் நம்பர் கொடுக்குற சம்பந்தமா எனக்கு கதைச்சினியா?
ம். இண்டெக்ஸ் டீச்சர் என்ன மாதிரி நேற்று அன்றைக்கு புதன்கிழமை நான் அன்றைக்கு வலயத்தில் கோச்சிங் நடந்ததுன்னு சொல்லி அங்கே வலயத்துக்கு போனான் என் மாகாண மட்ட போட்டின்னு சொல்லி. அப்போ என்ன அந்த இந்த ஸ்பீச் சம்மந்தமாக வியாழக்கிழமைன்னு சொன்னீங்க. அப்போ டீச்சர் சொன்னவா வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை தான்னு சொல்லி. அப்போ நாங்கள் இண்டெக்ஸ் நம்பர் கொடுத்தா சொன்னு அவ சொன்னவா வியாழக்கிழமை தான் இண்டெக்ஸ் நம்பர் கொடுக்குறான்னு சொல்லி சொன்னவா. அப்போ நான் பேருந்து நேற்று நான் போய் அந்த அங்கே அந்த குழுப்பாடல்காரரை புறம்பா வச்சு பழக்கி கொண்டிருந்தவா. அப்போ நானும் போயிருந்தேன் நான். அப்போ அவ இந்த அங்கே அப்போ போயிருக்கல இண்டெக்ஸ் நம்பர் சொல்லல. அன்றைக்கு நேற்று தான் வந்த இண்டெக்ஸ் நம்பர். அப்போ போயிருக்கல இண்டெக்ஸ் நம்பர் சொல்லல. வேற ஒரு பிள்ளை அந்த ஸ்பீச்சில் இருக்கிற ஒரு பிள்ளை போயிருக்கல, அந்த பிள்ளைக்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்கிறா. அப்போ பேருந்து இண்டைய பேருந்து அந்த பிள்ளை அடுத்து நேற்று சொல்லி சொன்னவா உனக்கு இண்டெக்ஸ் நம்பர் தான் உனக்கு இல்லை.
ஓ, அந்த பிள்ளை நேற்று அதாவது வியாழக்கிழமை இரவு போல, இரவு ஒரு 8 மணி போல ஓ ஸ்கூலால எல்லாம் ஸ்கூலுக்கு போய் இவன் மறுபடியும் ஸ்கூலுக்கு போனவா, அந்த பிள்ளையும் போனவா.
அவ ஸ்கூலால எல்லாம் வந்து முடிய இரவு வலிக்கிறவ.
அது ரெண்டு பிள்ளைகளும் தான் சிங்களத்தின் பேச்சு போட்டியில் பேர் கொடுத்தாக்கள். அப்போ ரெண்டு இவ வந்து இரவு அந்த மற்ற பிள்ளை எடுத்து கேட்டது தனக்கு இண்டெக்ஸ் நம்பர் வந்து வேண்டும், உனக்கு இண்டெக்ஸ் நம்பர் வந்தது கொண்டு கேட்குறான். அப்போ நீங்களே பாருங்க, அந்த வியாழக்கிழமை இவவும் போனவ அவவும் போனவ. அப்போ அவருக்கு என்ன இண்டெக்ஸ் நம்பர் போன, இவருக்கு கொடுக்காம அவருக்கு என்ன இண்டெக்ஸ் நம்பர் போனது?
இவாக்கு கொடுக்கல,
இதில் எங்களுக்கு சரியான குழப்பமாக இருக்கும்.
அவ அதை பின்பக்கத்துல வச்சு கொடுத்தாண்ட மாதிரி இங்க அதை
இதில் அப்போ அந்த பிள்ளை என்ற கருத்தின்படி அந்த பிள்ளைன்ற கருத்து அந்த பிள்ளைன்ற தாயோட நாங்கள் தொடர்பு கொண்ட போது அந்த பிள்ளைன்ற தாய் சொன்னால், பாடசாலைக்கு ரெண்டு வழிகள் இருக்குது, ஒன்று முன்பக்கத்தால் போகிறது, இன்னொன்று பின்பக்கத்தால் போகிறது. பின்பக்கத்தால் போகின்ற போது டீச்சர் கூப்பிட்டு தந்த வேண்டும் சொல்லி வகுப்பு பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே பின்பக்கத்தால் வைக்க டீச்சர் அந்த பிள்ளைக்கு கூப்பிட்டு தந்தாகும். இது சம்பந்தமாக எங்களுக்கு உண்மை நிலை தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் தாயார் கருத்து. அப்போ நாங்கள் அதே நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு காலமாக வகுப்பு டீச்சரோட தொடர்பு கொண்டாங்க. அப்போ வகுப்பு டீச்சர் என்னென்னு சொன்னாங்கன்னு சொன்னால், இவ சிங்களம் நல்லா செய்யக்கூடியவ, சிங்களத்துக்கான பயிற்சியை நல்ல அந்த பேச்சு பயிற்சி அவ செய்யக்கூடியவ, நீங்கள் விடுங்க நான் கதைச்சி செய்கிறேன்.
கெட்டிக்காரு.
இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் சிங்கள டீச்சர்ட்ட பிரச்சனையாக நாங்கள் சொன்னாங்க, இண்டெக்ஸ் நம்பர் வந்ததாம் இவருக்கு வரையில என்ன நடந்ததுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் என்ன சொன்னேன்னு சொன்னால், நீங்கள் ஏர்லியாக சொல்லியிருந்தால் இன்னொரு பாடமாக்க தேவையில்லை, கஷ்டப்பட்டு பாடமாக்கினவள் நிறைய நாட்கள் பொறுங்க.
இது இன்றைக்கு போய் கேட்க அவ
அப்போ கஷ்டப்பட்டு பாடமாக்கினவ. அப்போ இதுன்ற முடிவு என்னன்னு சொல்ல, அப்போ வகுப்பாசிரியர் சொன்னால் நீங்கள் இன்றைக்கு விடுங்கோ, நான் இதுக்கு ஒரு முடிவு காண்றேன்ற மாதிரி அவள் கதைச்சவ. அப்போ இன்றைக்கு இவ போன உடனே இன்றைக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பொங்கல் நிகழ்வு ஒன்று நடந்தது, இவ இந்த வகுப்புக்கான பொங்கல் நிகழ்வு. அப்போ இவ அங்கே போன உடனே இன்றைக்கு அந்த வலையமட்ட சிங்கள போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆக்களை வாகனத்தில் விட்டு ஏற்றி கொண்டு போனவ.
அந்த வலியத்துக்கு
ஆனால் இவ ஏற்றியில. அப்போ நீங்கள் சிங்கள டீச்சரோட
நான் சிங்கள டீச்சரை நான் கேட்டேன், டீச்சர் எனக்கு சுட்டன் தாரேன்னு சொன்னீங்க. அப்போ டீச்சர் சொன்னுவா, நான் என்னம்மா செய்யறது, நீங்கள் வடிவா பேரை கொடுக்கலன்னு நினைக்கிறேன், அதான் உங்களுக்கு சுட்டன் தெரியல. அப்போ ஒரு கிழமைக்கு முதலோ 2 கிழமைக்கு முதலோ போய் டீச்சர் குழுப்பாடலுக்கு நாங்கள் மாற போகிறோம், ஸ்பீச் கஷ்டமாக இருக்குன்ட்டு நானும் அந்த பிள்ளையும் போய் கேட்டாங்க. அப்போ டீச்சர் சொன்னுவா, இல்லை உங்களோட பேர் வளையத்துக்கு பேர் கொடுத்தாச்சு, உங்க 2 பேர்ட்ட பேரும் வளையத்துக்கு பேர் கொடுத்தாச்சு, அப்போ நீங்கள் மாறலாண்டா. அப்போ வளையத்துக்கு பேர் கொடுத்தா பேருந்து எப்படி சொல்லலாம் எந்த பேர் அதில் இல்லையாண்டு சுட்டன் தெரியலையாண்டு வளையத்துக்கு பேர் கொடுத்துட்டுண்டா அப்போ சொன்னவா குழுப்பாடலுக்கு நாங்கள் மாற. அப்போ எப்படி எப்படி நடந்திருக்கும்?
அப்போ நாங்கள் இப்போ தற்சமயம் நாங்கள் அப்போ இன்றைக்கு முழுக்க வகுப்பில் இவ அழுது கொண்டு இருந்ததா என்றும் வகுப்பாசிரியர் இவ சமாளித்த என்று சொல்லியும் சமாளித்து இவ அந்த பொங்கல் நிகழ்வுக்கு பங்கு பெற்ற போகாமல் அழுது கொண்டிருந்து வகுப்பாசிரியர் தான் பிரியத்தனம் செய்து இவனுடைய அழுகையை நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. தற்சமயம் நாங்கள் இந்த காணொலி விடுகிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் நாங்கள் வகுப்பாசிரியரோட தொடர்பு கொண்டாங்க. இது சம்பந்தமாக என்னென்று சொன்னால் இது ஆற்ற புல எங்கே நடந்திருக்கிறது என்றதை நீங்களே கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. இது போன்ற தவறுகள் உண்மையிலே இனி வரும் காலங்களில் பாடசாலைகளில் நடக்கக்கூடாது.
அந்த புள்ளன்ற எவ்வளவு கஷ்டப்பட்ட உண்மையா நித்திர கொள்ளாமல் பாடமாக்கினான்.
ஏன்னு சொன்னால் இந்த பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஏர்லியா சொல்லியிருந்தால் அவள் படிச்சிருக்க மாட்டாள், அவள் வேறு பாடங்களை தன்னை தயார்படுத்தியிருப்பார்.
இல்ல முழிச்ச எவ்வளோ கஷ்டப்பட்டதவ.
நித்திரை முழிச்சு நிறைய இரவு பகலாக நிறைய இரவு பகலாக நித்திரை முழிச்சு நிறைய கஷ்டப்பட்டு இந்த பிள்ளை பாடமாக்கினவ.
அட சிங்களமாட்டா சும்மாவே.
அப்போ உண்மையில் இந்த பிள்ளைன்ற பாதிப்புக்கு யார் காரணம்ன்றதை நீங்களே கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. உண்மையில நாங்கள் இந்த காணொலி விட்டது இனி வரும் காலங்களில் இப்படியான தவறுகள் நடக்கக்கூடாது. நாங்கள் பாடசாலையின் பேரையோ சம்மந்தப்பட்ட ஆக்கள் இதையோ நாங்கள் இது இந்த காணொலியில் விடையில. உண்மையில் இது இனி வரும் காலங்களில் இப்படியான தவறுகள் நடக்கக்கூடாது என்பதை அனைத்து துறை சார்ந்த ரீதியிலும் பாடசாலைகளில் இப்படியான கொலைகள் நடக்கக்கூடாது என்பதை கருத்தில் எடுக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு காணொலியிலிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.